எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
என்னம்மா பண்ற?
இன்னைக்கு தான் சண்டே சமையல் தான் பார்க்க போறீங்க.
சண்டே சமையலா?
இன்னைக்கு சண்டே சமையல், ஞாயிற்றுக்கிழமை சமையல். புவனேஸ்வரத்துக்கு அப்படி சரி என்ன எடுக்கலாம்னு மீன் எடுக்கலாம்னு ரெடி பண்ணி வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சு ரெடியாக வச்சிருந்தேன். அம்மா எனக்கு மீன் வேண்டாமா, எனக்கு கறி என்ன அப்படி. சரி கறி தான் எடுக்கலான்ட்டு இன்னும் தான் கறிக்கே போகணும்.
ஆமா, நானும் இந்த மாசம் ஃபுல்லா இங்கேயே தான் இருக்கிறேன். நியூ இயருக்கு வந்தேன், பொங்கலுக்கு வந்தேன்.
ஆஹ்
இப்ப வந்து ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆபீஸ். அது என்னது, குடியரசு தினமா சுதந்திர தினமா?
குடியரசு ஆ இப்போ வருதுங்க நாளைக்கு குடியரசு தினம்.
ஐயோ, ஒரு இந்தியனா எனக்கே தெரியல. குடியரசு தினம்.
குடியரசு தினம் நாளைக்கு வருது, நாளைக்கு லீவு.
ஆமா. சோ அதனால வந்து மண்டே லீவுங்கிறதுனால மொத்தமா இங்கேயே வந்துட்டேன். சோ வந்து மண்டே திங்கக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை காலையில கிளம்புவேன் ஊருக்கு.
ஆமா ஆமா பழைய அதுக்குள்ள ஒரு ரெண்டு மாசம் வந்து பக்கமே வரல. அது பாப்பா உடம்பு கட்டு போய் எல்லாம் இருந்து அதெல்லாம் முடியல அவங்களையும்.
அதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு கறியே எடுக்கல. கறி ஏன் எடுத்தோம்ல, சனிக்கிழமை எடுத்தோம். ஐயோ மறந்துட்டேன் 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 மறந்துட்டேன்.
சனிக்கிழமை சாப்பிட்டோம்ல, கருநாள் எடுத்துருந்தாங்க.
ஆமா ஆமா எடுத்துட்டோம்.
சனிக்கிழமை எடுத்து சாப்பிட்டோம் நாங்க.
சனிக்கிழமையும் கூட பாக்கல, நாங்க எடுத்து செஞ்சுட்டோம்.
சனிக்கிழமை நாங்க வந்து புரட்டாசி எல்லாம் கும்பிடுற பழக்கம்லாம் இல்லை. அதனால சனிக்கிழமை திங்க மாட்டோம். சரி இந்த வாட்டி ஞாயிற்றுக்கிழமை அமாவாசைங்க மாதிரி அமாவாசை நாங்கள் எப்பயுமே சாப்பிடுவோம். கருநாள் சனிக்கிழமை வந்து கறி சாப்பிட்டோம் போன வாரம்.
சரி, இந்த வீடியோல நம்ம சண்டே ஸ்பெஷலா?
ஆமா சாமி,
சரி ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, வீடியோக்குள்ள இருப்பாங்க. நிறைய பேத்துக்கு வந்து வீடியோ நோட்டிபிகேஷன் வர மாட்டேங்குது, வீடியோ போடுறீங்களான்னு கேக்குறீங்க. வீடியோலாம் ரெகுலரா போட்டே தான் இருக்கும், நோட்டிபிகேஷன் வர மாட்டேங்குது.
போடுறோம் போடுறோம் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம்.
எப்பயும் போல திங்கள் புதன் வெள்ளி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்னால இந்த வீடியோ போடாம இருப்போம்.
ஆமா
ஏன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி போனோம், இல்ல தம்பி ஏதாவது வேற ஏதாவது கம்மிட் பண்ணா வீடியோ போடாம இருப்போம். முதல்ல ரெகுலரா வரும். நீங்க எப்பயும் போல அந்த மூணு நாள்ல மூணு மணிக்கு தேடி பார்க்கலாம், இல்ல நோட்டிபிகேஷன் வரனாலும் பார்க்கலாம்.
பா போடுங்க. அந்த மூணு மணிக்கு வரலாம். ஒரு நாளைக்கு இந்த கரண்ட்டுக்கு இருந்தாலும் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாதான் அப்புறம் ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு தள்ளி போடும். அப்படி மொத்தம் வீடியோ வந்துடும்.
ஆமா, பழைய மாதிரி உங்க சப்போர்ட்டை கொடுங்கள்.
ஆமா ரொம்ப குறைஞ்சு போச்சு.
ரொம்ப அக அகல பாதாளத்துல amma kai pakkuvam போயிட்டு இருக்கு. கொஞ்சம் எடுத்து நிமித்தி வைங்க, ஏதாவது ஐடியா கொடுங்க. நியூ நியூ கண்டென்ட் எல்லாம் போடலாம், நிறைய இதெல்லாம் நிறைய பண்ணலாம், பேசலாம்.
ஆமா நிறைய போடணும். என்ன
ஓகேம்மா, சரி, மறக்காம வந்து வீடியோக்குள்ள போச்சா, மறக்காம வந்து amma kai pakkuvam subscribe பண்ணிக்கோங்க.
surprise பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம், வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஆ பாருங்க நல்லா இருக்கும்.
தம்பி தம்பி எங்க?
தம்பி வருவாங்களே, அவன் மத்தியானமா தான் வருவான்.
ஆ ஓ ஓகே ஓகே.
அவன் ஞாயிற்றுக்கிழமை அங்க காலையில கறி சாப்பிட்டு மத்தியானம் தான் இங்க சாப்பிடுவா.
ஆஹா
இங்க இருந்து மிளகாட்டி தான் குழம்பு இருமியா. நீ பாத்ரூம் போன கேப்ல வறுத்துட்டு சாமி வேற.
சரி சரி.
நான் வந்து இன்னைக்கு மிளகா வாட்டி தான் குழம்பு வைக்கிறேன். கொத்தமல்லி ஒரு நாலு ஸ்பூன் போட்டேன்.
ஆனா நீ மீன் எடுக்கலாம்னு பிளான்ல இருந்த?
ஆஹ் மீன் தான் இருக்கான்னு பிளான் இருந்தேன். சரி நீ கறி எடுமானே. சரி உனக்கு கறி தான் எடுத்து போனேன். ஏன்னா எப்பயாச்சும் நீ வர உனக்கு அது ஏற்ற மாதிரி நான் செஞ்சு போறேன். நான் எப்படியும் எதுனாலும் சாப்பிடுவேன். அதான் நீ வந்து மிளகாட்டி கறி குழம்பு தான் வைக்கலான்னு.
சரி சரி ஓகே. மலையாடி மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு தாங்க இன்னைக்கு.
சரி சரி.
இதுல வந்து நாலு ஸ்பூன் கொத்தமல்லி, வரமிளகா காரத்துக்கு ஏற்றது, பட்டை கிராம்பு, சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் தான் வச்சு நான். அப்புறம் இது கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாமே வறுத்து ரெடியாக வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டு வெங்காயம் வந்து வதக்கணும். கால் கிலோ சின்ன வெங்காயம், மீன் கோசரம் நிறைய உளிச்சு வச்சேன். கால் கிலோ வெங்காயமும் ஒரு ரெண்டு கட்டி பூண்டும். இல்லை பாதி வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம்னு தான் வச்சிருக்கிறேன். போய் கறி எடுத்துட்டு வந்துட்டு வதக்கலாம்.
ஓகே.
சரி, கறி எடுத்து வந்துட்டு பார்க்குறேன்.
எந்த கடைக்கு? இந்த கடைக்கேவா? அந்த பையன் கடைக்கேவா?
ஏங்க அங்கே போட்டுமா முன்னாடி தப்பா எடுத்துட்டுமா?
ம், அந்த அப்பாட்டே எடுத்துருவா.
சரி எடுத்துட்டு உனக்கு சந்தைக்குல போகல சாமி, போகல.
ம் சரி. என்ன இன்னைக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கம்மியா இருக்கு? சந்தைக்கு போகலையா?
கால் வலிக்குதே, சலுப்பை விட்டுட்டு என்ன இது அன்னைக்கு அது போல ஒரு மணி இங்கே வாங்கிட்டு வரேன்.
பெரிய குடல் அம்மா, சின்ன குடலை வாங்கிட்டு வாம்மா.
நான் இங்கே போனமே வாங்கிட்டு வரேன். சரி, இன்னைக்கு அப்புறமேட்டு வாங்கிட்டு வரேன். உனக்கு அது சின்ன சின்னதாலும் பிடிக்கும், வாங்கிட்டு வரேன்.
ம் ஆமாம்
அன்னைக்கு குடலே இல்லை, இதுதான் இருந்தது. அப்புறம் உப்பு இந்த பிஸ்கட் தான், ஓம பிஸ்கட் உங்களுக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன்.
ஆமாம், பாப்பாவோட ஃபேவரட்டு.
பா இதுதான் பாருங்க ஓம பிஸ்கட். ஆமா, ஒரு பாக்கெட் எழுபது ரூபா. சூப்பரா நல்லா இருக்குது. இனிப்பும் இல்லை, ஓம நிறைய படி ஓம மாசம் குழந்தைங்களுக்கு ரொம்ப சீரணம் ஆகும். அதுக்கோசரம் ஓம பாக்கெட் எங்க பேத்திக்குன்னு இல்லை, என் பையனுக்கு என் மருமகளுக்கு எல்லாமே சாப்பிடுவோம். நானும் சாப்பிடுவேன், நாங்கள் எல்லாரும் சாப்பிடுறோம்.
இது இது சமையல் எனக்கு இது ஃபேவரட் ஆயிருச்சு. இனிப்பே இல்லையா?
ஆ நீ சாப்பிட உனக்கு பிடிக்கும் தான்.
சூப்பரா இருக்கு.
சரி ரெண்டு பாக்கெட் வாங்க.
ஆ நல்லா மசாலா ஃப்ளேவர் தான் நல்லா இருக்கு.
சரி ஊருக்கு போனால் எடுத்துட்டு போவீனே, உனக்கு ரெண்டு பாக்கெட் வாங்கி கொடுத்துருவேன்.
சரி சரிம்மா.
ஊருக்கு போனால் அப்படியே எடுத்துட்டு போயிருக்கேன்.
ஆ நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
அழகான பிஸ்கட் பாருங்களேன். அன்னைக்கு கோயில் கொண்டு போயிட்டு மீதி வச்சுருப்போம்.
நமுத்து போச்சு பாரு.
ம்
நமுத்து போச்சா?
ம் அமுத்தணும்ல, இனிப்பு எதுவுமே இருக்கணும், சூப்பராக இருக்கு.
ம்
இப்போ இந்த வெங்காயம் நான் வதக்கிறேன்.
மட்டன் வாங்கியாச்சா?
வாங்கிட்டு சார் ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
சரி. தம்பி ஃபோன் பண்ணான்.
ஆ என்னவா
தம்பி ஃபோன் பண்ணான். என் என்ன கறி எடுத்தேன்னு கேட்டுட்டு உடனே கட் பண்ணிட்டான்.
ஆட்டுக்கறி எடுத்துண்டா? ஆட்டுக்கறி ஒரு ஐநூறுரூவாய்க்கு எடுத்துங்க.
ஆ ஐநூறு கிலோ எவ்வளோ வந்தது?
கறி நல்லா
கிலோ எவ்வளோ?
கிலோ எட்நூறுரூவா கிலோ.
Okay okay.
அது எவ்வளோன்னு தெரியலையே.
சரி ஓகே விடு.
அரை கிலோ மேலே கொஞ்சம் சேர்த்து போடாங்க.
முக்கால் கிலோ வந்துருக்கும். ஆமாம், அரை கிலோக்கு மேலே ஒரு ஏழ்நூறு ஒரு ஏழ்நூறு கிராம் இருக்கும்.
கொஞ்சம் தான் அவ்வளோதான், அவ்வளோ கொஞ்சம் தான்.
ஏழ்நூறு அறுநூத்தம்பது இருக்கும். பிராய்லர் கோழி விலைலாம் பயங்கரமா ஏறுது.
அந்த கோழி ஏறிடுச்சா?
ஆமா பயங்கரமா ஏறுது.
சரி, நம்ம எடுத்தா தெரியலையே எவ்வளவு. அப்ப இரநூறுவாய்க்கு இருக்குது.
இரநூறா?
ஆ
முந்நூற்றி அறுபது ரூபா சென்னையில்
அச்சோ, நம்ம எடுத்தாலும் தெரியலையே.
கிலோ. முந்நூற்றி அறுபது. முதல்ல சில்லி கடையிலலாம் வச்சுக்குவேன் நூறு கிராம் வந்து முப்பது ரூபா போட்டாங்க, நாற்பது ரூபா ஆச்சு.
ஆ
இப்போ ஐம்பது ரூபா நூறு கிராம்.
நூறு கிராம் ஐம்பது ரூபாயா?
ஆமா, சென்னையில் ஐம்பது ரூபான்னு பார்த்தா இங்க பள்ளிப்பாளையத்துல ஐம்பது ரூபா நூறு கிராம்.
ஒரு நாலு பீஸ் தான்.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
இது ஐநூறுரூவா. கறி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு
எல்லா ரேட்டும் ஏறிட்டே இருக்குது, பயங்கரமா ஏறுது.
எல்லாமே. இது தங்க வெள்ளி பாரு, தங்க பதினெட்டாயிரம் நேத்து.
ஆ ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய். ஆமா நேத்து மட்டும் ரெண்டு டைம் ஏறிச்சு.
ஆ பதினெட்டாயிரம் நேற்று பார்த்தனே. வெள்ளியில தங்க விலை வந்து ஐயோ என்ன சொல்ற, வயர மாட்டை ஏறி போச்சு. வெள்ளி வந்து தங்க மாட்டை ஏறி போச்சு.
வெள்ளி தான் டெய்லி பத்தாயிரம் தான் ஏறிட்டு இருக்குது.
ஆ அப்புறம் எங்க கறியெல்லாம் யாராவது என்ன பண்ணுவோம்?
அவ்வளோ அவ்வளவுதான். நகை வாங்குறதெல்லாம் லைஃப்ல மறந்துடணும் போலயே.
அவ்வளவுதான். நகையெல்லாம் இனிமே வாங்கவே கூடாது. இருக்கிறத பாதுகாத்து வச்சுக்கணும். கவரையும் விற்கிது, கவரையும் வாங்கி போட்டுட்டு போறது பயங்கர டிசைன் விற்கிது. நம்ம வேணுங்கிறத ஆசை. அதுவுமே விலை ஏறி போச்சுக்கிறேன். முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்ற சைனு அது போய் ஆயிரம் ரூபா அந்த மாதிரி பண்றாங்க.
எல்லாம் பயங்கர நகையெல்லாம்.
விலையில நூறு ரூபாய்க்கு இது மாதிரி வாங்க விலையில
ஐயோ, முதல்ல தான் நான் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சேன். இப்ப வாங்கவே முடியாது போலயே.
எதுவுமே வாங்க முடியாது.
எனக்கு தெரிஞ்ச முதல்ல வாங்கி வச்சவங்களாம் இப்ப லாபம்.
நல்லா லாபங்கள், சூப்பர் லாபங்கள்
ஆமா, இன்வெஸ்ட்மெண்ட் நகையை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரத்துக்கு வாங்கக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட்டா வாங்கி வச்சுக்கலாம். கையில கொஞ்சம் காசு இருக்கிறப்ப காயின் காயினா வாங்கி வச்சுன்னா இன்னைக்கு விட்டுரு. இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாயா, இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு காயின் வாங்கி வைக்கிறேன். ஒரு அஞ்சு வருஷங்க அப்புறம் வித்தனா வச்சுக்கோ, ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்கு போகும். ஏன்னா அன்னைக்கு விலைவாசி நீ யோசிக்கணும்ல, ஏறிட்டே தான் இருக்கும்.
வரும். இன்னும் ஏறுமுல்ல. இப்பெல்லாம் வாங்கிட்டுதான் இருந்த
நீ நகையே செஞ்சேன்னா வச்சுக்கோ, செய்கூலி சேதாரம் நமக்கு நஷ்டம் தான்.
ஆமா,
காயினா வாங்கி வச்சு பாரு, அது என்னைக்கு வித்தாலும் உனக்கு அதே ரேட்டு தான். அது
நாம ஒண்ணும் வாங்குறதுக்கு வழி இல்லை. இருக்கிறது ஒரு சைன் பத்திரமா அப்படியே போட்டுக்கிட்டே நம்ம களத்துக்கு ஒண்ணு பத்திரமா ஒண்ணு இருக்குதா போதும்.
<laughs>
கவரிங் வாங்கி வச்சிருக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு சைன் வச்சிருக்கிறேன்.
அதுதான் நகைய வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா பார்க்கணுமே தவிர சும்மா வெளியில போட்டுட்டு ஷோ காட்டணும் ஆடம்பரம் அப்படிலாம் பண்ணாச்சுக்காது, நஷ்டம் தான்.
ஆஹ்
அப்படி வாங்கினா நஷ்டம் தான். ஒரு முதலீடா போட்டோம்னா லாபம்.
அது இந்த காலத்து இப்ப விற்கிற விலைவாசிகள் நகையெல்லாம் போட்டு வெளியும் போக முடியாது.
ஆமா, இருக்கிறத பாதுகாத்து வச்சுக்கணும்.
பாதுகாக்கிறதே ரொம்ப பயம். ஏன்னா அதை பார்த்தா சௌகரியமா போயிடும் அவன் அவனுக்கு. அதனால ரொம்ப இதா இருக்கணும்.
<laughs> பேங்க்ல லாக்கர் ஓப்பன் பண்ணி எல்லாம் போட்டு வச்சிரு, கவரிங் மட்டும் போட்டு வச்சுக்கோ.
ஆமா, அதான் அப்படி பண்ணிக்கிறதா
<laughs>
இருக்கிறவங்க போட்டு வச்சு பார்த்தா நாம என்ன வச்சிருக்கிறோம்? ஒரு சைனு அது ஒண்ணு காலத்துல எங்கடா வீட்டுக்கு வேலைக்கு தான் போறோம். நாம எங்கேயும் தூரமா போறோம். அப்படி போனா பையனோட தானே போறேன்.
நம்ம இருக்கிற மொத்த செயின் எல்லாம் அடமானத்துலதான் இருக்கு.
எல்லாம் அடமானத்துல இருக்குது, பத்திரமா இருக்குது.
சொன்னா நம்ப மாட்டாங்க, சொன்னா நம்பவும் மாட்டாங்க.
இருக்குது எங்கிட்ட இருக்குது, அது பாடுறது. அதான் நீங்க நம்ப மாட்டீங்க.
உங்களுக்கு என்னப்பா அப்படிம்பாங்க.
இப்ப அப்படிதான் வருது. நம்ம ஃப்ரெண்டு பூனே பூமியான ஃப்ரெண்டு அப்படியே பேசுறேன். உங்களுக்கு என்ன நீயும் பையனும் சும்மா நம்ம வீடியோ காட்டுறோமா? ரெண்டு வெங்காயத்தை காட்டுறீங்க, நீ சிரிச்சு விடியா வீடியோ நீ ஏமாத்துறமாயா நீயா அப்படின்னு என்னை வச்சு கழுவி கழுவி நல்லா இப்படி காமெடியா பேசுறா.
ஆனா அவனுக்கு அவன் கஷ்டம் தான் தெரியும்.
தெரியும் அவனுக்கு என்ன தெரியும், வாயில பேசிட்டு போறோம்.
ஆமா சரி.
சரிங்க, நாம பேசிட்டே பேசிட்டே தான் இருக்க. மணி ப பதினொன்றாச்சு. இப்போ இது நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நான் இது வந்து கொஞ்சம் கறி வளர்க்கறதுக்கு இது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன்.
ம்,
இதுக்கு ஒரு தக்காளி, இதுக்கு ஒரு இதை மட்டும் எண்ணெய் ஊற்றி இது ரெண்டையும் அப்படியே வதக்கி இது கூட நான் அரைச்சி எடுத்துக்கிறேன்.
என்ன பண்ற? அரைச்சு ஊத்துறியா இல்ல இது பண்றியா?
நீ சொல்.
கனியா, நான் மிளகாட்டி தான் குழம்பு வைக்க போகிறேன்.
ஆ
மிளகாட்டி வைக்கிறதுக்கு இதை வந்து நான் வறுத்துக்கிட்டேன், இதோடு சொல்லிட்டேன் என்னென்ன போட்டிருக்கிறேன்னு.
ஆ
இதை வந்து தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கணும்.
ஓகே.
அரைச்சிட்டு அதை இந்த மிளகா கூடயே இந்த வெங்காயத்தையும் தக்காளி இதையும் எண்ணெய் ஊற்றி வதக்கிடுறேன்.
ஆ ஓ, இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கிற ஒட்டுக்கா அரைச்சுக்கலாம்.
வதக்கி இது கூட இதையும் போட்டு ஆட்டிக்குவேன். ஆமாம், ஒட்டுக்கா ஆட்டி கறி கறி வதக்கி அதை எடுத்து ஊற்றிக்குவேன்.
ஓகே, அரைச்சிட்டு பார்ப்போம். ம்,
இது வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். வதக்கிட்டுங்க, அது கூட இது நான் அரைச்சிக்கிறேன். உனக்கு இது வடை சுட்டி வச்சிருக்க பாரு, கிழங்கு வடை பாரு.
அட தயிர்ல போட்டு ஊற வச்சிரு,
கிழங்கு வடை தயிர் வடை
நல்லா இருக்காது.
பெரிய மாவு.
பருப்பு வடை தான் ஒரு சாப்பிடுவாங்க.
சேரோட அப்பவுமே சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சும்மா சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குது.
கிழங்கோட ஆறி போனா நல்லா இருக்கும்.
அம்மா
ஆமா,
இந்த குட்டி நான் தான் தின்னு இருக்குது, நீயும் இல்லை அவனும் இல்லை.
மசாலா ரெடி.
அரைச்சிக்கிட்டே இருக்கேன் பாரு, சுட்டிட்டே இருக்கேன். நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் அரைச்சிக்குவோம்.
அம்மா என்ன இதை டீ கடை ஏதாவது வைக்க போறியா?
என்ன சொன்னீங்க?
ஏ டீ கடைக்காரங்க கூட இவ்வளவு வரைக்கும் வச்சிருக்க மாட்டாங்களே.
அவங்க வச்சுக்க மாட்டாங்க, நம்ம வீட்டுல இருக்கோம். மணி பாரு, பதினோரு மணி, இன்னும் யாரும் சாப்பிடல. ஒரு டீ, ஒரு கிளாஸ் டீ ஒரு வரைக்கும் உள்ள போயிருச்சு காலையில. வேலை முடிஞ்சுது.
இது மொத்தமா எங்கேயாச்சும் நமுத்து போயிடாதா?
நமக்கு பாரு சாமி, நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு மணி நேரம் இருக்கு கடைசி.
ஒரு ஹோல்சேல் கடையை புடிச்சிட்ட எல்லாம் வாங்கி வச்சிருது, வீட்டுக்கு தேவையான சீனி எல்லாமே, வறுக்கி, இந்த பிஸ்கெட்டு, அப்புறம் குடலு எல்லாம் அங்க வாங்குறதுதான் ஹோல்சேல் கடையில.
ஆமா எல்லாமே இன்னும் குடம் நிறைய அங்க இருந்தால நோம்பி எல்லாம் வித்துருச்சா மகனே. மறுநாள் வாங்கிக்கா அப்படின்னாங்க. போகல, நேற்று வர சொல்லிட்டு இந்த பொண்ணு போகல. என்ன வாங்கி வச்சா நீ இந்த மாதிரி தம்பி வந்து எடுத்து வாங்கி போட்டுக்குவான். நேற்று நானும் ஒன்று சாப்பிட்டேன். இது வந்து அப்படியே ஒரு பண்டில் வந்து ஐம்பது ரூபா, அவங்க கொடுக்குறது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு தராங்க.
ம். ஓ ஓகே ஓகே. ஓ வெளியில கடைக்கெல்லாம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க மளிகை கடையில எல்லாம். நமக்கு முப்பது.
ஆஹ் ஒரு பாக்கெட் ஒவ்வொரு தானே விற்கிறாங்க.
ஆமா ஆமா.
அப்படி நம்ம விட்டோம்னா ஐம்பது ரூபா நமக்கு கிடைக்கும். பாஞ்சு ரூபா லாபம் ஒரு பாக்கெட்டுக்கு.
ஆனா ஆனா நம்ம ஹோல்சேலாக வாங்குறப்ப பதினஞ்சு ரூபா தான், முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆமா ஆமா, முப்பத்தஞ்சு ரூபா தான். பண்ணி வெளியே எவ்வளோ தெரியல, அங்கே இருபது ரூபா.
இதுல பண்ணு விலை போட்டிருக்குமே.
இல்லை அந்த கடையில் இருபது ரூபான்னு வாங்கினேன்.
ஆ ஓகே ஓகே.
விலை எவ்வளோன்னு தெரியல வெளியில.
ம். இதுல இருபத்தெட்டு ரூபா போட்டிருக்கு.
ஆ இருபத்தெட்டு ரூபா படுது பாரு. ஆ எட்டு ரூபா கம்மி நமக்கு.
ம். இருபது ரூபா வாங்கினியா?
இருபது ரூபா தான், எட்டு ரூபா கம்மி நமக்கு.
ஆ அப்போ எட்டு ரூபா கம்மி. ஆ பரவாயில்ல.
வெளி பைக்ல இருந்து இதே போகிற பாரு, இதே வாங்கி.
ஓ இதெல்லாம் ஒரு வாரத்தில் எக்ஸ்பைரி ஆயிரும். இல்லை டக்குன்னு காலி பண்ணோம்.
ஆமா கண்ணு, அதுக்குதான் போதும். நம்ம ஊர்ல பழம் எல்லாமே இருக்குது. செவ்வாழை, மஞ்சள் செவ்வாழை உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லுங்க.
மஞ்சள் செவ்வாழையா?
மஞ்சள் செவ்வாழை கண்டுங்க, செவ்வாழை பழம்
இது செவ்வாழையா? நான் செவ்வாழை பழத்தை இப்பதான் மஞ்சள் கலர்ல பாக்குறேன்.
என்ன கடை உள்ள பாரு, கலர் பாரு, செவ செவ பாரு, எப்படி பாரு கலர்.
ஆமா,
பூம்பழத்துக்கு இப்படி இருக்காது, செவ்வாழை பழத்தை இப்படி இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்பதான் இங்க ஏரியா பாக்குறேன் மஞ்சள் கலர்ல செவ்வாழை.
அப்படியே வாங்க, அப்படியே பழம் தான். இது என்ன நல்லதாமா, சிவப்பு செவ்வாழை இது நல்லதுங்கிறாங்க, என்னன்னு தெரியல. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சே சொல்லுங்க கமெண்ட்ல. இந்த மஞ்சள் செவ்வாழை சாப்பிட்டா என்ன நல்லது அப்படின்னு சொல்லுங்க.
மஞ்சள் செவ்வாழை இருக்கிறதே எனக்கே இப்பதான் தெரியுது.
என்னங்க எப்பவுமே வாங்கிதான் வைக்கிறேன்.
எத்தனை பேத்துக்கு தெரியும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மஞ்சள் கலர்ல செவ்வாழை இருக்குன்ட்டு.
செவ்வாழை செவ்வாழை அதே டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும், செமையா இருக்குது.
சரி சரி, நீ சாப்பிடுமா. சரி கொடு. ஆ
தீபனேஸ்வரர் இருக்கிறான், மாவு வாங்குறான். மாவுல ஆட்டி வச்சுட்டா நானே மாவு கொடுப்பேன். நான் இன்னைக்கு மாவு ஆட்டி வைக்கல, அவன் குடல் எடுத்துட்டு போறாரு.
அவன் என்ன கறி உடலா? ஆ
குடலே இட்லி எடுக்குது. அதான் மாவு போட்டு அதான் கடையில வந்து போஸ்ட் கேட்டான், எந்த போஸ்ட் எடுத்து கொடுத்துருவோம் அப்படி எந்த போஸ்ட் என்ன மஞ்சள் பண்ணி ஆ சரி, அது சோப் போட்டு இப்படி சும்மா கசக்குனீங்கன்னா போயிடும். புது பண்ணிருக்கேன்.
புது பணியில எப்படியா?
ஆ அங்க இருக்குது. அதை செய்ய நம்ம மிஷின் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இல்லை கையகாலெல்லாம் தான் ஊற்று நல்லா தான் கூடு. சொல்ல குழம்புல வச்சுட்டு தான் கொஞ்சம் போகணும்.
பாய் பாய். நீ என்ன கறி? நீ என்ன கறி? குடல். ம்.
ஆ சரி,
சாப்பாடுலாம் எந்த கேப்ல செஞ்ச?
என்ன சாமி சாப்பாடுலாம் கறி எடுக்க முன்னாடி அடுப்புல வச்சுட்டேன் நான்.
சாப்பாடுலாம் செஞ்சுட்ட? ஆ.
இப்போ சோறு ஆறி குக்கரே எடுத்து கொட்டிட்டேன். சோறு எடுத்து கொட்டிருக்கேன். அப்படியே வச்சோம்னா நம்ம சோறு பிடிச்சி போயிடும். அதெல்லாம் எடுத்து ஆறு தோசை கொட்டிக்குவாங்க.
ம்.
சோறு ரெடி.
குழம்பு தான் என்ன ரெடி இல்லை.
ஆமா சாமி, அது கூட சரி நான் வச்சுருக்கேன்னு விட்டுட்டேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறேவா. ஏன்னா மசாலா ரெடியா, அதனால நைஸாக அரைச்சிட்டேங்கண்ணே.
ஆ ஆ ஓகே
எங்க அது தேங்காய் வந்து நாலு பீஸ் தேங்காய் கண்ணு.
ஓகே.
இத்தனை பெரிய பீஸு நாலு தேங்காய் நாலு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இதில் போட்டுக்கலாம். மசாலா நல்லா மஞ்சிச்சு. இது கூடயே தேங்காய் போட்டு அரைச்சிக்கிறேன். தேங்காய் உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன் பாருங்க, வெங்காயம் தக்காளி இது நல்லா வணக்கி வச்சுக்கிறேன் செவந்து. இது இது கூட போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நான் பொட்டுக்கெல்லாம் போட மாட்டேன், இது மட்டும் போதும் நமக்கு மசாலா. அடுப்பு பற்ற வச்சு குக்கர்லாம் வைக்கிறேன். குக்கர் கழுவி ரெடியாக வச்சுட்டு நீங்கள் பாருங்க மசாலா அரைச்சிக்கலானே.
ஆல்ரெடி.
ஆ எல்லாம் ரெடி. அது கறி வளர்க்கறதுக்கு இங்கே பாருங்களேன், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் மெயினாக வேணும். பூண்டு ரெண்டு கட்டி, இஞ்சி ஒரு சின்ன பீஸு, அது தனியாக முனேஷ் வெளியே பேசியிருக்கிற கேப்பில் நான் அரைச்சி வச்சுட்டேன்.
ம்.
ஏன்னா டைம் ஆயிடுச்சு, அதெல்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சா ரெடியாக அவ்வளோ ரெடியாக இருக்குது. இப்போ கறி நம்ம தாளிச்சுட்டு அதை அப்படியே கூட்டி எடுத்து வச்சு சவுண்ட் விட்டோம்னா கறி குழம்பு டக்குன்னு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமா, ஈஸி தான்.
விசில் தான் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுனா கறி குழம்பு ரெடி.
ஆசம் தான்.
ஏன்னா அங்கே உங்க ஊர்ல அடுப்பு செம்மையா எரியுதுல நீங்க பாரு.
அம்மா, இதை பர்னரே இதை போயிருமா, சரி பண்ணுமா நீ?
சரி பண்ணி மகனே.
அடுப்புலாம் இல்லை, நல்லா அடப்பு தான் இருக்குல்ல. அந்த லைன் ஃபுல்லாக இதாக இருக்கும். பைப்லாம் கொஞ்சம் கழுவிட்டு க்ளீன் பண்ணால் சூப்பராக ஸ்பீடாக இருக்கும்.
சரி, அங்க ஒரு ஆள் வராதாவது நான் கொடுத்துட்டு பார்க்குறேன். இப்படி எண்ணெய் ஊற்றிக்காங்க, ஆயில் தான் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் போடு கம்மியாக வச்சுக்கிட்டேன். ஒரு மூணு ஸ்பூனு ஆயில் ஊற்றிட்டேன். கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூனு. நீ இந்த மாதிரி செய்ய மாட்டீங்க நிறைய பேர். நாங்கள் இப்படியே தான் செஞ்சு பழக்கம் ஆயிடுச்சு.
நம்ம ஊர் ஸ்டைலே இதுதான். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாதான் ஃபுல்ஃபில்லே ஆகும்.
அது எனக்கு அப்படியே பழகிருச்சு. அது எனக்கு மாற்றவே முடியல.
அம்மா, அது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குமா. இப்போ நம்ம ஊர் சு- கொங்கு சைடு ஃபுல்லாக இப்படி செய்வாங்க.
இருங்கண்ணே.
நீ அந்த மதுரை சைடுலாம் போனால் வேற மாதிரி செய்வாங்க.
ஆ ஆமா, அது மாதிரி நிறைய பேர் சோம்பு பட்டை கிராம்பு தான் போடுறாங்க.
திருநெல்வேலி சைடுலாம் போனால் ஒரு மாதிரி செய்வாங்க. அது ஒவ்வொரு ஊரோட ஸ்டைலு.
நாம அதெல்லாம் இந்த மசாலா அரைச்சிக்கிறேன்னா ஆஹ் நமக்கு அது பிடிக்க மாட்டேங்குது.
இல்ல பிரியாணி மசாலா கூட போடுவாங்க. அது ஒவ்வொரு ஸ்டைலு.
நான் இப்படியே நம்ம இது பழகிடுச்சு. இப்ப வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். பையன் வந்த பையன் நேரமா நான் செஞ்சு போடாத, பதினோரு மணிக்கு மேல இப்பதான் கறி குழம்பு தான் வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எப்ப செஞ்சாலும் மத்தியானம் தான் சாப்பிடுறேன். நான் என்ன பண்றேன், அதனாலே சரி ஒன்னா சேர்ந்து நானும் சேர்ந்து எட்டு மணிக்கு தான் இன்னைக்கு எந்திரிச்சேன் ஞாயிற்றுக்கிழமை.
நீ ஏன் எட்டு மணிக்கு? நான்லாம் பத்து மணிக்கு தான் எந்திரிச்சேன் இன்னைக்கு. நேற்று ட்ரெயின்ல வந்த டயர்டா, அதனால இது நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு, நாலு அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தேன்.
ஆமா, டைம் படுக்கவே இல்லை இன்னைக்கு.
விடிய காத்தால வந்தேன்.
அதான் அப்படி எப்படி இருக்கும். ஆனா படுத்துட்டு வந்தா இப்படியே பரவாயில்ல.
ஆ ஸ்லீப்பர்ல தான் வந்தேன்.
நல்லா வணங்கிருச்சு, நல்லா வணங்கிருச்சு. இப்ப கறி அள்ளி போட்டுருவோம். கறி பையன் கழுவி நல்லா வச்சுட்டு அப்படியே பழி போடுவோம். இவரு கறி கறிக்கு போனா நல்லா காமெடி தான் பேசுவாரு. நம்ம கேட்ட மாதிரி கறி வெட்டிட்டாங்க அப்படின்னா இதுதான் பழைய கறி கடைக்காரங்களே நமக்கு
நீ எந்த கடைக்கு போனாலும் நீ நல்லா தானே பேசுவ. நம்ம வாய்க்கு எல்லாருமே ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க.
எல்லாம் ஃப்ரெண்டாயிடுறாங்க. ஒருத்தர் போல ஒரு கணக்கில்ல, எல்லாம் நமக்கு பழக்கம் தான்.
அது இந்த கடை அந்த கடைலாம் கணக்கெல்லாம் இல்லை.
பேசாதீங்க கூட நாம கூப்பிட்டு நான் பேசிட்டு வந்துடுறதா இருக்கு. கூட இஞ்சி பூண்டு.
அந்த வெள்ளாட்டு கறினா சூப்பரா இருக்கும். சில சிலதான் செம்பிளி ஆட்டு கறி போட்டாதான் அது டேஸ்ட் நல்லா இருக்காது.
ஆமா, அது ஒண்ணுமே இருக்காது கண்ணு.
ஆமா, சக்க மாதிரி தான் இருக்கும்.
என்ன ஆமா, அது சாப்பிடவும் கூடாது, உடம்பு கெட்டு போயிடும்.
ஆமா,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
நம்ம ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வெயிட் இது ரேட்டை பார்த்துட்டு நல்லா தான் சாப்பிடணும். ஒரு ஐம்பது ரூபா சேவ் பண்றேன்ட்டு போயிட்டு மொத்த கறியுமே எட்நூறுரூவா ஆயிரம் ரூபா போட்டு எடுத்து தண்டமா போயிடும்.
ஆமா, டேஸ்டே நல்லா இருக்காது.
நம்ம ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா எக்ஸ்ட்ரா பண்ணாலும் சரி, குவாலிட்டியும் நல்லா தான் வாங்கி சாப்பிடணும்.
ஒரு நாள் அப்பா புது வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தாரு கண்ணு, இளாட்டு கறியாமா, அவ்வளவு சூப்பரா இருந்தது கறி.
ஆ
நானே அவ்வளவு சீக்கிரம் திங்கவே மாட்டேன்.
ஆமா, பிஞ்சாடுன்னா நல்லா இருக்கும் நல்லா.
ஓ, அவ்வளவு நல்லா இருந்தது கண்ணு. எனக்கே திங்க திங்க சரி பொழுதுக்கு நான் தான் ஒரு நாலு நாலு பீஸா போட்டு போட்டு சாப்பிட்டேன். அதுக்கு தம்பி வரல, அப்பாவும் வந்தா சாப்பிட்டாங்க, ஆயா கொஞ்சம் ஊத்திட்டு போனாங்க. நான் தான் சாப்பிட்டு தீர்த்தேன். தம்பி நைட்டு தான் வந்தான். கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். அந்த கறி எனக்கு ரொம்ப பிடிச்சது. இளாட்டு கறின்னு நல்லா இருக்க மாட்டேன் வேகனே.
ஆமா, பிஞ்சு ஆடு இல்ல.
இது வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் பெரிய ஆடு தான், அதனால ஒண்ணு இளாடா தான்.
ம், விசில் கொஞ்சம் சேர்த்து விட்டா சரியா போயிடும்.
உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. நம்ம உப்பு மஞ்சள் தூள் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைப்போம். தண்ணி விட்டு நல்லா வேகும். வெந்த வாட்டி நம்ம அந்த மசாலா ஊற்றிக்குவோம்.
ஓகே ஓகே, வாசம் சூப்பரா இருக்கு.
உடனே மசாலா போடக்கூடாது.
அந்த மஞ்சளும் இஞ்சி பூண்டு வாசம் தான் நல்லா கும்முன்னு வருது.
ஆஹ் கறி குழம்புல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாது, கறி இதுக்கே நல்லது.
செம்மையா இருக்கு வாசம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வேகுதுங்க, அப்புறம் மசாலா ஊற்றிக்குவோம்.
ஓகே, ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஆ செம்மையா வந்துருச்சு.
பிறகு இங்க பாருங்களேன், ஆஹ் பார்த்தீங்க, தண்ணியே உள்ள அதே தண்ணி விட்டு நல்லா வெந்துச்சு. இப்படி கொஞ்ச நேரம் தண்ணி சுண்டணும். தண்ணி விட்டு தண்ணி சுண்டன வாட்டி தான் நம்ம மசாலா ஊற்றணும்.
வாசம் ஆசமா இருக்கு.
வெளி வாசம் மணக்குது, படிக்கட்டு நிற்கிற வாசம் அப்படி மணக்குது.
ஆமா.
இப்போ என்ன சமயம் வறுத்தட்டு அப்படியே சாப்பிடுவேன்.
மா உனக்கு எது ஈஸியா அப்படி பண்ணிரு. ரெண்டு வேலைலாம் வேணாமா விடுமா.
அப்படியே சாப்பிடுறீங்களா?
ஓ எதுக்கு ரெண்டு வேலை செஞ்சுட்டு போய் ரெஸ்ட் எடு.
சரி, மா வறுத்துதான் மசாலா எடுத்துக்கிறது பார்த்தேன்.
வேணாம் விடு, வேணாம் விடு.
சரி சரி, நான் அரைச்சிட்டு மசாலா அப்படி ஊற்றிக்கிறேன்.
ஆ அப்படியே ஊத்திரு.
இவ்வளோதாங்க பாரு, நம்ம இவ்வளோ இது சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும்.
ம்.
நான் ஒரு வாட்டி போன வாரம் வச்சது வந்து மிளகாத்தூள் போட்டு வச்சேன். இந்த வாட்டி மிளகா அரைச்சி வச்சுட்டேன். இது மாற்றி மாற்றி நான் செஞ்சிருக்கேன், ஒரே மாதிரி வைக்கிறதில்ல. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குங்க, ஜாலியாக குடும்பத்தெல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. கூட முட்டை வைக்கிற தனியாக முட்டை வடசட்டில் போட்டு வச்சுக்கோங்க.
பாப்பால மட்டன்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா.
ஆ கொடுங்க கொடுங்க.
அவளை ஈரல் தான் ஃபர்ஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சோம்.
ஆ ஆ
இப்ப மட்டனுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நசுக்கி நசுக்கி தரோம்.
நசுக்கி நசுக்கி அதான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா சரி.
அவ காரெல்லாம் நல்லா பிடிக்கும். அவ ஏன் டேஸ்ட் எனக்கு நான் எனக்கு நான் எவ்வளவு காரம் சாப்பிடுவேனோ எனக்கு ஈக்குவலா காரம் சாப்பிடுறா.
அம்மா காரம் எல்லாம் சொல்ல போனா காரம் தான் இருக்கு, வாய் ஊறி தின்னுட்டா. காரம் கொடுத்தா நல்லது கண்ணு, சளி பிடிக்காது.
ஆ ஆ
சளி பிடிச்சா பிள்ளைங்களுக்கு பெருசா பாதிக்காது. கொடுத்து பழக்கணும், எல்லாமே கொடுத்து பழக்கணும் குழந்தைங்களுக்கெல்லாம்.
அதெல்லாம் அதெல்லாம் பயங்கரமா சாப்பிடுறா.
அதான் கொடுக்கூடாது இதை கொடுக்கூடாது, பிள்ளைங்களை வளர்த்தவே கூடாது. எல்லாம் அஞ்சு மூணு கொடுத்து வளர்த்துனாதான் குழந்தைங்க நல்லா இருக்கும்.
ம். அவ சாப்பிட்டா சாப்பிடுறா. ஆனா சாப்பிட வைக்கிறதுக்கு ஒரு போராட்டம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் இந்த எல்- குழந்தை பெத்தவங்களுக்கு தெரியும். கொ- எந்த குழந்தையும் சாப்பிடவே மாட்டேங்குதுங்க. எதை வாயில வச்சாலும் துப்புறது.
ஆமா
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போராடணும், பின்னாடியே போய்கிட்டு போராடணும். போராடிதான் அந்த அவளுக்கு பிடிச்சதே நம்ம ஊட்டி விட முடியும்.
அதான்
நம்ம நல்லா சாப்பிடணும் ஈஸியா சொல்றோம். ஆனா அந்த நல்லா சாப்பிட வைக்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போராடணும்.
குழந்தைங்க அப்படிதாங்க. உடனே நம்மளால டப்புக்கு டப்புன்னு அள்ளிலாம் திங்காதுங்க. பொறுமையா அவங்க போற போக்குலயே போய், நானுமே நான் வீட்டுக்கு வந்தா நான் ஊட்டுவேன் பிள்ளைக்கு. ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி பண்ணுவேன்.
ஆமா
ஜாலியா அவ கூடயே போய் விளையாடிட்டே போவேன். அது விளையாட போக்குல திரும்ப வருவேன். பெருசா வச்சா துப்பிடுவா.
ஆமா.
குட்டி குட்டியா தான் நான் வைப்பேன். நான் பெருசா குட்டி குட்டியா வச்சுக்கிட்டே ரெண்டு மணி நேரம் இப்படி வேலை பண்ணுவேன்.
அதான் அவ போக்குல நம்ம போகணும். நம்ம போக்குல கொண்டு வந்தா வச்சுக்க வேலைக்கே ஆகாது. ஒரு வாய்க்கு உள்ள போகாது.
அவ போக்குல அப்படியே விளையாடிக்கிட்டே அவ விளையாடுற சாதியே நம்ம வச்சோம்னா அவன் மே மேல தமிழ் வாய் மொழிக்குவா. நான் அப்படிதான் முடியும். காரம்லாம் கரெக்டாக இருக்கு. உப்பு காரம் பார்த்துக்கலாம்.
ம். உப்பு புளி காரம்.
புளியெல்லாம் கிடையாது, உப்பு காரம்.
ஆமா, புளி ஒன்லி மீன் குழம்பு. ஆசமா.
டேஸ்ட் பண்ணி காரம் போதும்.
நான்லாம் சூப்பரா இப்ப கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டேன் உப்புலாம்.
ஆ
நான்லாம் உப்பு கண்டுபிடிக்கல எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன்.
இப்போ கண்டுபிடிச்சோம்னா உப்பு உனக்கு என்னன்னே தெரியாது. இப்ப சோத்து கொஞ்சம் பத்தாது.
கரெக்டா இருக்கு. ஆமா இப்ப கரெக்டா இருக்கு.
இப்ப கரெக்டா தான் இருக்குது.
சாப்பாட்டுக்கு லைட்டா உப்பு வேணும்.
கொஞ்சம் கம்மி கண்ணு காரம் போதும் போதும்.
காரம் போதுமா? கரெக்டா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆமா சொல்லுவிய
முதல்ல உப்பு பார்க்கவே தெரியாது. இப்பெல்லாம் எனக்கு சாப்பாட்டுல கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அதிகமான கண்டுபிடிச்சிருவேன்.
சாமி. சரி இப்ப கொஞ்சமா போடு, நானே
ரம்யா செஞ்சாலுமே நான் தான் கரெக்டா சொல்லுவேன். கம்மியா இருக்கு, எச்சா இருக்கு எல்லாம் சொல்லுவேன்.
கொஞ்சமா போடுறேன், ரொம்ப வேண்டாம், கொஞ்சமா போடுறேன்.
ஆ போதும் போதும் போதும். ஆ போதும், கரெக்டா இருக்கும்.
ஓகே.
புவனேஸ்வரா இதா இதாயிட்டு அப்படின்னு.
ஆமா, நான் உப்பு கண்டுபிடிக்கல எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன்.
ம் அது உப்பே தெரியுமா, உப்பு கரெக்டாக இருக்கணும் ஏமா தெரியலம்மா அப்படின்ட்டுருவான் அப்படின்ட்டுருவான்.
ஆமா, எதுவா இருந்தாலும் சரின்றுவேன். எனக்கு டேஸ்ட் எல்லாம் முக்கியம் இல்லை, உப்பு கண்டுபிடிப்பேன் அவ்வளவுதான். மத்தபடி நல்லா இல்லையோ நல்லா இல்லையோ அதெல்லாம் சாப்பிட்டுருவேன், அதெல்லாம் ஒண்ணும்.
இல்லை சாமி, உப்பு கரெக்டாக இருந்தாவே டேஸ்ட் நல்லா இருக்கும். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா டேஸ்ட் கம்மியாக இருக்கும்.
ஆமா ஆமா, அதான் அதான் அதை வச்சுதான் டேஸ்ட் கண்டுபிடிக்கிறது.
அதை தெரிஞ்சுக்க நீ அதை வச்சு. போதும், தண்ணி போதும். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நம்மவும் கெட்டியாக வேண்டாம், நம்மவும் தண்ணியாக வேண்டாம். இந்த அளவு வச்சா கரெக்டாக இருக்கும். ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு அடுப்பு அமைச்சுக்கலாம். அவ்வளோதான்.
ரெடியாமா? அருமையா வாசம் வருது.
நல்லா இருக்கு, சூப்பர் ரெடி.
ம்.
குழம்பா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம், எல்லாம் சேர்ந்து நம்ம சாப்பிடலாம். இன்னைக்கு நான் கறி வறுக்கல, அப்படியே ஊற்றி தான் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆ.
இன்னைக்கு கறி குழம்பு முட்டை அவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு. குழம்பு வந்துட்டு மணி பன்னெண்டு மணி காலையில் சாப்பாடு எங்கள் வீட்டில் இன்னைக்கு. எப்பயுமே அப்படிதான் சாப்பிடுவோம்.
ஞாயிற்றுக்கிழமை ஆனா மட்டும்.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அப்படி. மிச்ச நாள்ல நேரமாக சாப்பிட்டுக்குவோம். சுத்து கொழுப்புங்க பாருங்க.
ஓகே, அதை அப்படியே அறுத்து குழம்புல போட்டுருமா, எனக்கு மட்டும் ஒண்ணு.
ஆ
அது அப்படியே நல்லா ஊறி குழம்புல ஊறிச்சுனா தான் டேஸ்ட் நல்லா சூப்பரா இருக்கும்.
ஆ அது நல்லா இருக்கும்.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், உளிச்சி புட்டு போட அதை குழம்பு ஊற்றி அப்படியே சாப்பிட்டுக்குவேன். சாப்பாடு தான். நேரமானதான் இட்லி சுட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நாங்கள் சாப்பிட்டு இப்போ மத்தியானம் சாப்பாடு தான், அதான் சோறே வச்சுட்டேன் நான். ரெடியாக மணக்க மணக்க மட்டன் கறியும் மட்டன் குழம்பு, மட்டன் மட்டன் வாங்க சாப்பிடலாம்.
மட்டன் குழம்பு.
நீங்களும் ட்ரை பண்ணி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டு வீட்டில் குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்க. சூப்பராக ஜாலியாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படின்னு கமெண்ட் சொல்லுங்க, நானும் தெரியும். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் இன்னைக்கு நம்ம வீட்டில்.
ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம்.
சந்திப்போம். டாட்டா
மறக்காம அம்மா கேம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷன் வரலன்னா செக் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, வருவோம். நம்ம வீடியோ போட்டுட்டே தான் இருக்கிறோம். நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, வீடியோ இல்லாம வீடியோ வழின்னு. நீங்க நம்ம லைக் கொடுத்தாதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி நம்ம வீடியோ பாருங்க, நம்ம வீடியோ வந்துடும்.
சரிம்மா, tata, bye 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 bye, see you.
Tata, bye, see you.
அடுத்த வாரம் சந்திப்போம்.
வாங்க.